வாருங்கள் வாழ்ந்து காட்டுவோம் என்கிற தாரக மந்திரத்தோடு VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக தொடங்கப்பட்ட இந்த சமூக வலைதள சேனலின் பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற எழுத்து தேர்வானது நடந்து முடிந்து அதற்கான பரிசளிப்பு விழா நடக்கவிருக்கும் இந்த பொன்னான வேளையில் நாம் கடந்து வந்த பாதைகள்ல எத்தனையோ வித பரிமாண வளர்ச்சிகளின் மாற்றங்களையும் வினோதமான பல நிகழ்வுகளையும் நாம சந்தித்த அவலங்களையும் நாம சந்தித்த பெருமைகளையும் நாம எல்லாருமே அவ்வப்போது நம்ம மனதுக்குள்ள அசை போட்டு செல்கிற இந்த அருமையான தருணங்கள்ல பிரபஞ்ச பொக்கிஷம் அப்படின்ற ஒரு ஸ்தானம் நமது கண் முன்னால் வந்து செல்வதை கவனித்து அந்த பிரபஞ்ச பொக்கிஷத்தின் அடையாளத்தை நாமும் அதில் தடம் பதிக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக அக்கறையுடன் மட்டுமல்ல, தனது வாழ்வாதாரத்தின் ஒரு அடையாளத்தை மாற்றி அமைப்பதற்காக முயற்சி எடுத்த எங்களது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பிரபஞ்ச பொக்கிஷத்தின் வெற்றியாளர்களை முதலில் வாழ்த்தி வணங்கி பெருமிதம் கொள்வதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறது இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட். நமது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் இந்த செயலாக்கத்துக்கு நல்ல ஒரு தூண்டுகோலாக 499 நபர்கள் எழுதிய இந்த தேர்வின் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானமாக கருதப்படுகிறது இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட். பிரபஞ்ச பொக்கிஷத்தின் ஒரு மிகப்பெரிய மணிமகுடமாக நடந்து முடிந்த இந்த எழுத்து தேர்வானது அந்த தேர்விற்கு தங்களது வீடுகளில் இருந்து எழுதப்பட்ட இந்த எழுத்து தேர்விற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றியாளர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதோடு, நாம கடந்து வந்த வாழ்க்கையில நாம நினைப்பதுதான் சரி, நாம செய்யறதுதான் சரி, நாம போற பாதை தான் சரி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொள்கை பிடிப்போட தான் இன்னைக்கு பல பேர் தனக்குத்தானே உள்ள மேதாவித்தனத்துல நல்ல நல்ல பல சந்தர்ப்பங்களை எல்லாம் கோட்டை விட்டு நாம வாழ்ற வாழ்க்கைக்கு விடையும் அடையாளமும் தெரியாத நிலைப்பாடை நாம உணர்ந்து முடிந்த காலங்கள்ல இந்த பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற ஒரு அத்தியாயம் நம்மளோட மனித வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குமாண்டா? அது நிச்சயமா முடியாது.
மிகப்பெரிய மனித இனத்துக்கே ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா அந்த அளவுக்கான அனுபவமும் அந்த அளவுக்கான தெளிவுகளும் நாங்களே இன்னமும் வந்து கத்துக்கிற வேண்டிய 1000 வகையான பாடங்கள் இன்னும் அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கறதுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஒரு நிர்வாகம் ரீதியா செயலாக்க போற இந்த ஒரு செயல்பாடும் இந்த ஒரு ஆற்றலும் எங்களுக்கு வந்து ஒரு துரித காலங்கள்ல வந்து துரித வேகத்துல இதை செயல்படுத்துவதற்காக நாங்க முயற்சி பண்ணி செய்த எல்லா வித செயல்பாடுகளும் நல்ல சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்து இன்று பரிசளிப்பு விழாவுக்கு காத்து கொண்டிருக்கும் எங்களது வெற்றியாளர்களுக்கு VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற அந்த பரிசினை வழங்குவதற்கு தயாராகும் வெற்றியாளர்களை நாங்கள் அறிமுகப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு பரிசளிப்பு கொடுப்பதற்கும் நாங்கள் மிகவும் பெருமிதம் கொள்கிறது இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகம். நாங்கள் செய்து வரும் சேவைகள், எங்களால் இயன்ற அளவு செய்து வரும் ஒவ்வொரு சேவைகளுக்கு பின்னாடியும் ஓராயிரம் கஷ்டப்பாடுகளும் அலைக்கழிப்புகளும் யதார்த்தமான பலவித சங்கடங்களையும் நாங்கள் சுமந்து வந்தாலும் செய்கிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒரு ஆத்மார்த்தத்தான நிறைவை நாங்கள் அனுபவிக்கும் போத மிகப்பெரிய அளவுல நாங்க சந்தோஷத்தின் வெளிப்பாடுகளை வந்து இந்த பிரபஞ்ச பொக்கிஷத்தின் எழுத்து தேர்வு மூலமா நாங்க வெளிக்காட்டுவதற்கு நாங்க மிகப்பெரிய அளவுல பெருமை கொள்கிறோம். VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற அந்த ஒரு ஸ்தானம் உருவாவதற்கு பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கிற குடி தண்ணீர் மூலமாக நாங்க தொடங்கணும்னு முடிவு பண்ணோம். வீட்டுக்குள்ளேயே யாரும் இல்லாம தனிமையில் முடங்கி கிடக்கும் முதியோர்களது வாழ்க்கை நம்மளது விருட்சவனத்தின் அந்த நிழலில் கொண்டு சேர்ப்பதற்காக நாங்க முயற்சி பண்ண அந்த ஒரு நிலைப்பாடுகளும், குடிக்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு நீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற கிராமப்புறத்து தூரத்தில் உள்ள கிராமப்புறத்து குழந்தைகளுக்காக செய்வதற்காக நாங்க வந்து எங்களால இயன்ற அளவு செய்வதற்காக தொடங்கினோம். இந்த தொடக்கமானது இன்னைக்கு பல ஆயிரம் குழந்தைகளுக்கு நாங்க குடிக்கிறதுக்கு நீர் ஆகாரமும் பல முதியோர்களுக்கு எங்களால் இயன்ற 100, 50, 500, 1000 எங்களால் இயன்ற கையில பணத்தையோ அவங்களுக்கு கொடுக்கிற ஒரு பிடி அரிசியோ எங்களால் இயன்றதை செய்யறதுக்கு நாங்க மிகப்பெரிய அளவுல கம்பீரமா நாங்க இந்த மனித பிறவி எடுத்ததுக்கு அடையாளமா நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்கு தெய்வம் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய சந்தர்ப்பமா நாங்க வந்து மிகப்பெரிய அளவுல பெருமிதத்தோட சொல்லிக் கொள்வதையும் நான் இந்த பொன்னான வேலையில வந்து நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற இந்த எழுத்து தேர்வுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அத்தியாயம் வரலாறும் வருங்காலங்கள்ல நிச்சயம் அது இருக்க போகின்றது என்பதையே நான் இந்த பொன்னான வேலையில வந்து நான் சொல்லிக்கொள்ள இதை விரும்புறேன்.
பிரபஞ்ச பொக்கிஷத்தின் எழுத்து தேர்வில் பங்கு பெற்ற ஒவ்வொருத்தங்களுக்கும் இனி வரும் காலங்கள்ல ஒரு தனித்துவமான ஒரு அடையாளத்தையும், இனி வரும் காலங்கள்ல ஒரு தனித்துவமான ஒரு வாழ்வாதாரத்தின் தெளிவுகளையும் இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இந்த பரிசு அளிப்பதை அதோடு முடிய விடாமல் வாழ்நாள் முழுவதும் இந்த விருட்சவனத்தின் நிழலில் அவர்களுக்குன்னு ஒரு தனித்துவமான அடையாளம், அவர்களுக்கான ஒரு அத்தியாயம், அவர்களுக்கான ஒரு இடம், அவர்களுக்கான ஒரு கிளை காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த பொன்னான வேளையில் நான் பகிர்ந்து கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் வருகின்ற இரண்டாவது அத்தியாயம், இரண்டாவது சீசனில் கேட்கப்படும் 108 கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளிப்பவர்களுக்கு இந்த உலகம் எட்ட முடியாத ஒரு நிலையில் அடைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதரால் வழங்கப்படவிருக்கிறது என்பதையும் நான் இந்த அருமையான வேளையில் நான் பகிர்ந்து கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். பரிசளிப்பு என்பது ஒரு சாதாரணமானதல்ல. இன்னைக்கு எத்தனையோ வகையான நோபல் பரிசுல இருந்து, பாரத ரத்னால இருந்து, ஆஸ்கார் விருதுல இருந்து அத்தனையும் எங்க நம்ம வாங்கணும்ன்றதை விட யாரோட கரங்கள்ல வாங்கணும்ன்றத இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளமா நாமெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாமனிதரின் கரங்களிலிருந்து இரண்டாவது சீசனில் நடக்கவிருக்கின்ற இந்த பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற இந்த பரிசு பொருள் வழங்கப்பட இருக்கிறது என்பதையும் இந்த பொன்னான வேளையில் நான் பகிர்ந்து கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது எபிசோடில் 108 தொகுப்புகளாக நாங்கள் நடத்தவிருக்கும் இந்த இரண்டாவது அத்தியாயத்திலேயும் இந்த முதல் பரிசை வென்றவர்களும் ஆறுதல் பரிசை வென்றவர்களும் நிச்சயம் கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அன்போட ஒரு வேண்டுதலையும் நான் கேட்டுக்கொள்வதற்கும் நான் இந்த பொன்னான வேளையில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பிரபஞ்ச பொக்கிஷத்தின் முதல் வெற்றியாளராக திருமதி நதிசா கோலப்பஞ்சேரி, சென்னையைச் சேர்ந்த கோலப்பஞ்சேரி VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் கடந்த காலங்கள் பல மாதங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பிரபஞ்ச பொக்கிஷத்தின் முதல் வெற்றியாளர் திருமதி நதிசா அவர்களுக்கு எங்களது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறோம். இரண்டாம் பரிசாக கேமமாலினி கோலப்பஞ்சேரி, இரண்டாம் பரிசாக ருத்ரேஸ்வரன் திருநகர் சென்னை, இரண்டாம் பரிசாக பாக்கியலட்சுமி முகப்பேர் சென்னை. இந்த மூன்று நபர்களும் இரண்டாம் பரிசை வெற்றி வாகையோடு தங்களது கரங்களில் வாங்குவதற்கு தயாராக இருக்கும் இந்த பொன்னான வேளையில் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வரும் காலங்களில் அவர்களது எண்ண அலைகளும் அவர்களது வாழ்க்கையில் நெறிமுறைகளும் சீரும் சிறப்புமாக அமைவதற்கு எங்களது VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறோம். மூன்றாம் பரிசாக திருமதி மருதேவி திருவண்ணாமலை, திருமதி பிருந்தாதேவி பனையூர், மிஸ்டர் நித்ய பெருமாள் பனையூர், திருநிறை செல்வி யாது நந்தினி திருநகர் சென்னை, மிஸ்டர் விஷ்ணு மிட்னமல்லி சென்னை, சுந்தர்ராஜன் வில்லிவாக்கம் சென்னை, மிஸ்டர் பிரபு திருநகர் சென்னை. மூன்றாம் பரிசினை வென்ற இந்த 7 நபர்களுக்கும் VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பாக மிகுந்த வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டு அவரது கரங்களில் வாங்கும் இந்த மூன்றாவது பரிசானது விருட்சவனத்தின் பிரபஞ்ச பொக்கிஷம் என்கிற இந்த அடையாளத்தை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டு இருக்கும் என்பதை இந்த பொன்னான வேளையில் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். தேர்வு எழுதிய இந்த 499 நபர்களிடத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆறுதல் பரிசாக 17 நபர்கள் VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பிரபஞ்ச பொக்கிஷத்தை தட்டிச் செல்ல காத்து கொண்டிருக்கும் இந்த 17 வெற்றியாளர்களின் விவரங்களை எப்பொழுது காண்போம். திருநிறை செல்வி ஏஞ்சலின் பியூலா தூத்துக்குடி, திரு எல் சரவணன் முகப்பேர் சென்னை, திரு ஆர் பாக்யராஜ் ஜாஃபர் கான்பேட் சென்னை, திரு தினேஷ் திண்டிவனம், திரு தரணி திண்டிவனம், திருமதி we Padmapriya Urapakkam, Thiru J Vijayan Guduvancheri, Thirumathi B Shanthi Trichy, Thirumathi M Mariswari Panaiyur, Thiru K Arunkumar Panaiyur, Thirumathi S Nagajothi Madurai, Thiru A Pethaiah Panaiyur, Thirumathi P Murugeswari Panaiyur, Thirumathi S Bharathi Virudhachalam, Thiru M Azhagar Raja Panaiyur, Thirunirai Selvi P Jayashree Urapakkam, Thirumathi C Dhanalakshmi Aruppukottai. இந்த 17 வெற்றியாளர்களின் வரிசையில் அவர்களோடு தொடர்ந்து எழுதிய ஆறுதல் பரிசு பெற்ற இந்த 17 நபர்களோடு சேர்ந்து மேலும் தேர்வு எழுதிய அனைவர்களுக்கும் இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு 15 கேள்விகளுக்கான சரியான பதில் எழுதியவர்களுக்கு மேல் உள்ளவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதையும், அதன் வரிசை பிரகாரம் ஒவ்வொரு பார்ட்டாக முதல் பரிசுக்கு டைமண்ட் என்கிற ஒரு பெயரிலும், இரண்டாம் பரிசு பெற்ற வெற்றியாளர்கள் 3 பேருக்கு கோல்டு VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பிரபஞ்ச கோல்டு என்கிற பெயரிலும், மூன்றாம் பரிசு VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பிரபஞ்ச பொக்கிஷத்தின் சில்வர் என்கிற 7 நபர்களுக்கு பரிசும், ஆறுதல் பரிசாக பிரபஞ்ச பொக்கிஷத்தின் முத்து என்கிற அடையாளத்துடன் அவர்களுக்கு வழங்கப்படும் இந்த பரிசு பொருளானது தங்களது வாழ்நாளில் வாழ்க்கையில் அவர்கள் அடையவிருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்குக்கு இது ஒரு சிறிய தூண்டுகோலாக அமையும் என்பதையும், இந்த பரிசுகளோடு சேர்ந்து VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்டின் பரிசு பெற்ற வெற்றியாளர்களுக்கு வழங்கப்படும் பரிசுகள் மட்டுமல்ல, VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக வழங்கப்படும் இந்த அடையாள சான்றிதழ் சர்டிபிகேட்டும் வழங்குவதில் இந்த VIRUKSHAVANAM சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பெருமிதம் கொள்கிறது என்பதை மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாருங்கள், வாழ்ந்து காட்டுவோம். வருங்காலங்களில் மீண்டும் பிரபஞ்ச பொக்கிஷத்தின் யாத்திரையோடு.